ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா, பூளவாடிக்கு பக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸோட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. பார்த்துட்டிங்கன்னா ரோடு பேஸ்லேயும் வந்துடும் உங்களுக்கு பூமி. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா வீடு ஒன்று இருக்குது. சுற்றியுமே கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க பூமிக்கு. யாராவது நீங்களும் வாங்கி வந்து தங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது ஒரு ஆள்காரரை போட்டு பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரிங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி வீடு இருக்குது. கோழி பண்ணை ஒரு 3 செட் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி போரு, கிணறு, சர்வீஸு. சர்வீஸ் பார்த்துட்டிங்கன்னா 10 HP service இருக்குதுங்க. எல்லாமே தனியாக இருக்குது இந்த பூமிக்கு உங்களுக்கு. நீங்கள் வாங்கி எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு பூமி பார்த்துட்டிங்கன்னா தென்வடல் நீலியாக வருங்க. ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஏக்கர் இருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. வீடு இருக்குது, தனி கிணறு, போரு, சின்ன சின்ன செட்டில் கோழி பண்ணை ஒரு 3 அண்ணா எல்லாமே இருக்குதுங்க. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 40 லட்சம் சொல்கிறாங்க. 3 ஏக்கர் இருக்குது. பக்கத்துலாம் பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் தான் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி தென்னம்புள்ள ஓடுறதுக்கு யூஸ் ஆகுது. ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வந்து உட்காந்து பேசினா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தாலும் அல்லது பார்க்க வர மாதிரி இருந்தாலும் என் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.